சேது படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அவதாரம் எடுத்தவர்தான் இயக்குனர் பாலா. பாலா சினிமாவிற்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு செய்ததைத் தொடர்ந்து வணங்கான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவையும் பாலா இருபத்தைந்து விழாவையும் ஒன்றாக நடத்தி இயக்குனர் பாலாவை பெருமைப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் மிஷ்கினும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய மிஷ்கின் இயக்குனர் பாலா பற்றியும் அவருடனான நட்பு பற்றியும் பகிர்ந்து கொண்டார். இன்றைய நாள் ரொம்பவே முக்கியமான நாள். சினிமா என்றால் என்ன என்பது பற்றி ராஜீவ் மேனன் சொன்ன விஷயம் புரிய வைத்தது. அவர் ஒரு ஸ்டூடியோவிற்கு சென்றிருந்தார். அந்த ஸ்டூடியோவிற்கு வெளியில் கழற்றிவிடப்பட்டிருந்த முப்பது செருப்புகளுக்கு நடுவில் ஒருவர் படுத்திருந்தார். அவர் யார் என்று கேட்க ஏதோ ஒரு படத்தோட இயக்குனர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஏன் அவர் இங்கு படுத்திருக்கிறார் என்று கேட்டுள்ளார். அப்படி அங்கு படுத்திருந்தது வேறு யாரும் அல்ல, சேது படத்தை கொடுத்த இயக்குனர் பாலாதான். அப்படி ஒரு தருணத்தை நான் மறக்க மாட்டேன். ஏனென்றால் ஒரு கலைஞன் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் தனது படைப்புக்காக இறங்கிப் போவான் என்று மிஷ்கின் கூறினார்.